அனைவருக்கும் என்னுடைய அன்பு குபேர வணக்கங்கள். அத்ரிபுத்திர மகாதேஜ தத்தாத்திரேய மகாமுனிகி தசஸ்மரண மாத்திரேன சர்வபாபி பிரமுட்சியதே. அஞ்சனா கர்ப்ப சம்பூதம் குமாரம் பிரம்மச்சாரிணம் துஷ்டகிரக விநாசி அனுமந்தம் உபாஸ்மகே. ஓம் I'm Gowri I'm Gowri I'm Gowri Parameswari I'm ஸ்வஹா. அபவிக்னா அவிநாசின் தேவ ரக்ஷிதா சித்தி யோக சுவதி. இந்த பதிவில் கஜலட்சுமி ராஜயோகம் ஏற்கனவே ஒவ்வொரு பதிவுகள்லையும் வந்து பார்த்திங்கன்னா நிறைய கிரக சேர்க்கைகள், கிரக மாற்றங்களால் சில ராசிகளுக்கு எப்பேற்பட்ட பலன்கள்லாம் கிடைக்கும் அப்படிங்கிறத பற்றி ஒரு ஒரு பதிவுலையும் வந்து பேசியிருந்தோம். மீனத்தில், தனுசுல சனியினுடைய நட்சத்திர பெயர்ச்சி, குருவினுடைய மாற்றம், இப்படி பல விஷயங்களை பற்றி நம்ம ஒவ்வொன்றா பேசிட்டு வந்துட்டு இருந்தோம். அடுத்ததாக பார்க்கும் பொழுது இந்த யோகங்களில் வந்து பார்த்திங்கன்னா நிறையா உண்டு. நம்ம அடுத்தடுத்து வரக்கூடிய நாம யோகம்லாம் நிறையா பேசுவோம். ஒரு ஜாதகம் எடுத்தோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா ஒரு ஜாதகத்தில் நிறைய பாவங்கள் உண்டு. ஒரு ஜாதகத்தில் வந்து வெறும் ராசி பலன்கள் மட்டும் கிடையாது, நட்சத்திர பலன்கள் உண்டு, யோக பலன்கள் உண்டு, நாம பலன்கள் உண்டு, கரண பலன்கள் உண்டு, திதி பலன்கள் உண்டு, பஞ்சபக்ஷ பலன்கள் உண்டு. இப்படி பலவிதமான அமைப்பில் வந்து ஒரு ஜாதகம் உண்டு. ஜாதகம்ங்கிறது வந்து பார்த்திங்கன்னா பலவிதமான கட்டமைப்புகளை கொண்டது. ஒரு இல்லை அப்படின்னா இன்னொரு ரூட்டை பிடிச்சி நம்ம ஒரு ஜாதகத்தை வந்து ஜெயிச்சு மேலே கொண்டு வர முடியும். அவ்வளோ விஷயங்கள் வந்து உள்ள பொக்கிஷம் அடங்கியிருக்கு. அந்த வகையில் ஒரு 3 விதமான ராசிகளுக்கு வந்து பார்த்திங்கன்னா அந்த கஜலட்சுமி ராஜயோகம் வந்து பார்த்திங்கன்னா பொருளாதார சிக்கல்கள்லேருந்து விடுபட்டு, கடன் தொல்லையிலேருந்து விடுபட்டு ஒரு நிவாரணத்தை கொடுக்க இருக்கிறது. எப்பவுமே வந்து ராஜயோகங்கள்னா அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்ம நினச்சிக்கிறாங்க நிறைய பேர் யோகம் வந்துருச்சு அப்படின்னு கேட்டிங்கன்னாவே நிறைய பேர் என்ன நினைக்கிறாங்க, அதான் தன்னால் எல்லாம் மாறிடும் அப்படின்னு நினைக்கிறாங்க. அப்படிலாம் கிடையாது. நீங்கள் செய்யக்கூடிய வேலையை நீங்கள் சிறப்பாக செய்து கொண்டிருந்தீர்கள் என்றால் அந்த கிரக காலகட்டங்கள், அந்த தசாபுக்திகள், அந்த தசாநாதனுடன் இந்த கிரக சஞ்சார கூட்டணி, இந்த கிரக கூட்டணியெல்லாம் சேரும் பொழுது என்ன ஆகும் அப்படின்னு கேட்டிங்கன்னா ஒரு மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். ஸோ அதுதான் யோகம். யோகம்னா என்ன? மாற்றத்தை ஏற்படுத்துவது தான் யோகம். அதனால் நம்ம நினச்சிக்கிறாங்க நிறைய பேர் கூரை பிச்சுட்டு கொடுக்கும், பெரிய அளவில் முன்னேற்றத்தை கொடுக்கும் அப்படின்னு நினைக்காதீங்க. மாற்றம் எந்த அளவுக்கு வர ஆரம்பிக்குதோ அந்த அளவுக்கு வாழ்க்கையில் பொருளாதார உயர்வு, வசதி வாய்ப்புகள் எல்லாமே மாறும். அந்த வகையில் பார்க்கும் பொழுது கஜலட்சுமி ராஜயோகத்தால் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு அந்த கடன் தொல்லையெல்லாம் நீங்கி, பொருளாதார பிரச்சனைகள்லாம் நீங்கி முன்னேற்ற பாதையில் பயணிக்கக்கூடிய சில ராசிகள் உண்டு. ஏப்ரல் மாதத்தில் வந்து இந்த கஜலட்சுமி ராஜயோகம் உருவாகிறது. இந்த ராஜயோகம் வந்து பார்த்திங்கன்னா பல ராசிகளுக்கு வந்து பார்த்திங்கன்னா சில ராசிகளுக்கு மங்கள யோகத்தை உருவாக்க இருக்குது. இந்த எப்பவுமே யோகம் வந்துச்சு அப்படின்னாவே கண்டிப்பாக வந்து பார்த்திங்கன்னா அவங்க வாழ்க்கையில் வந்து சில ஒளிவட்டம், ஒளி பிரகாசம், வாழ்க்கையில் ஒரு வெளிச்சத்தை கண்டிப்பாக இவங்க பார்ப்பாங்க. பல மங்களகரமான யோகங்களில் ஜோதிடத்தில் இருந்தாலுமே அதில் ஒன்று தான் வந்து பார்த்திங்கன்னா கஜலட்சுமி ராஜயோகம். இந்த ராஜயோகம் வந்து பார்த்திங்கன்னா குரு மற்றும் சுக்கிரனுடைய சேர்க்கையால் உருவாக்கக்கூடியது.
இந்த குரு சுக்கிரன் யோகம் வந்து பார்த்திங்கன்னா சுமார் 12 ஆண்டுகளுக்கு பிறகு குருவும் சுக்கிரனும் வந்து பார்த்திங்கன்னா மேஷ ராசியில் வந்து சஞ்சரிக்கக்கூடிய ஒரு அமைப்பு. குரு வந்து பார்த்திங்கன்னா தற்போது இப்போ வந்து மே 1ஆம் தேதி வந்து குரு பயிற்சி நடக்கிறதுக்கு இல்லையா? இப்போ தற்போது குரு வந்து மேஷ ராசியில் இருக்கார். ஏப்ரல் 24ஆம் தேதி வந்து பார்த்திங்கன்னா சுக்கிரனும் வந்து பார்த்திங்கன்னா உள்ளே வருவார். இந்நிலையில் ஏப்ரல் மாதத்தில் வந்து பார்த்திங்கன்னா மேஷராசியில் சுக்கிரனும் குருவும் சேரும் பொழுது அந்த கஜலட்சுமி ராஜயோகமானது உருவாக வரும். இந்த ராசிக்காரர்களுக்கு அது மிகப்பெரிய ஒரு மாற்றத்தையும் ஏற்படுத்தி கொடுக்கும். ஸோ அப்போ அந்த குருவும் சுக்கிரனும் வந்து பார்த்திங்கன்னா சேர்றது எதில் சேருது அப்படின்னா அந்த மேஷ ராசியில் தான் சேருது. அப்போ அந்த ராசி அந்த அந்த ராசி இடத்துலையே வந்து பார்த்திங்கன்னா அது அந்த கூட்டணி நடக்கிறதுனால மேஷராசிகளுக்கு மிக இந்த ஒரு அந்த யோகத்தை அனுபவிக்கிறாங்க. இது கஜலட்சுமி ராஜயோகம் வந்து மேஷராசிக்காரர்களுக்கு வந்து நன்றாக இருக்கும். லட்சுமி தன்னுடைய அனுகிரகத்தை பெறுவாங்க. இந்த ராஜயோகத்தினுடைய சுபவிலை வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் நிறைய, நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி ஃபினான்ஷியல் பிளானிங் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். உங்கள் ஜாதகத்தில் வந்து குருவும் சுக்கிரனும் நல்லா இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக இந்த யோகத்தை நீங்கள் 100% அனுபவிக்க முடியும். இந்த ராசிக்காரர்களுக்கு வந்து சுகமான காலகட்டம் அப்படிங்கிறது இதுக்கு மேலே ஆரம்பிக்குது. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி கண்டிப்பாக குரு இந்த சுக்கிரன் சேர்க்கை வந்துருச்சு அப்படின்னாவே ஒன்று கல்யாணம் நடந்தால் குரு தசை நடக்கும், இல்லை அப்படின்னா சுக்கிர தசை வந்துச்சு அப்படின்னா காதல் வயப்படுறதோ இல்லை அஃபயரோ இவங்களா பார்த்து கல்யாணம் பண்ணிக்கிறதோ இந்த மாதிரி விஷயங்கள் நடக்கும். ஸோ அப்போ அந்த குரு சுக்கிர யோகம் வந்துச்சுன்னா கண்டிப்பாக திருமண யோகம் சம்மந்தப்பட்ட விஷயங்களும் உண்டு. ஸோ அதனால் சீக்கிரமாக அந்த திருமணம் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் இருக்கும். குடும்பத்தில் மகிழ்ச்சியான சந்தோஷமான அமைப்பெல்லாம் கிடைக்க போகுது. வாழ்க்கையில் ஒவ்வொரு துறையிலும் கண்டிப்பாக நீங்கள் இப்போ செஞ்சுட்டு இருக்கக்கூடிய வேலை தொழில் எதுவாக இருந்தாலும் முன்னேற்ற பாதையில் இந்த குருவும் சுக்கிரனும் உங்களை அழைத்துட்டு போகும். சுக்கிர பகவான் உங்கள் வசதிகளை வந்து அதிகரிக்க செய்வார். பதவி உயர்வு கிடைக்க வாய்ப்பு இருக்குது. எதிர்பாராத பண வரவுகள் எல்லாம் கண்டிப்பாக இந்த மேஷராசிக்காரர்களுக்கு இந்த குருவும் சுக்கிரனோட அமைப்பு ஏற்படுத்தி தரும். அதற்கு அடுத்ததாக வரக்கூடிய ராசி எடுத்தீங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா கடகராசிக்காரர்கள். கடகராசிக்காரர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா அந்த மிக நல்ல ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒரு அமைப்பு. நிதிநிலை வந்து முன்னை விட ரொம்ப சிறப்பாக இருக்கும். தொழிலில் வெற்றி பெறுவதற்கான வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்கும். நீண்ட நாட்களாக வந்து பார்த்திங்கன்னா உங்களுடைய பிஸ்னஸ் முடங்கி கிடக்கிறதோ, தொழில் வியாபாரம் இதெல்லாம் முடங்கி இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக இதெல்லாம் முன்னேற்ற பாதையில் அழைத்துட்டு செல்லும். கடகராசிக்காரர்களுக்கு முழு அர்ப்பணிப்புடன் நீங்கள் பணியாற்றிங்கனாவே கண்டிப்பாக வெற்றி உங்களை தேடி வரும். உங்கள் கடின உழைப்பை பார்த்து கண்டிப்பாக உங்களுடைய சீனியாரிட்டி, உங்களுடைய ஆஃபீஸில் உங்கள் முதலாளி எதுவாக யாராக இருந்தாலும் கண்டிப்பாக அதற்குண்டான தகுதிக்குண்டான பணியை அமர்த்துவார்கள். அதுக்குண்டான அப்பாயின்மெண்ட்டு, ஹைக்கு, ப்ரமோஷன் எல்லாம் உங்களை வந்து தேடி வரும். சுக்கிரனுடைய ஆசீர்வாதம், அதாவது நீங்கள் ஏதாவது பொண்ணு பார்த்து வச்சுருந்தீங்க அப்படின்னாலும் கண்டிப்பாக உங்களுக்கு இந்த காதல் வயசு சம்மந்தப்பட்ட விஷயங்கள், அஃபேர் சம்மந்தப்பட்ட விஷயங்கள்லாம் உங்களுக்கு மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். நண்பர்கள் மற்றும் குடும்பத்தினுடன் முழு ஆதரவை பெற்றுத்தரக்கூடிய அமைப்பு தான் இந்த குரு சுக்கிரனுடைய யோகம் கடகராசிக்காரர்களுக்கு கஜலட்சுமி யோகத்தை ஏற்படுத்தி கொடுக்குது. அதற்கு அடுத்த வரக்கூடிய ராசி வந்து பார்த்திங்கன்னா கும்பராசி. கும்பராசிக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஏற்கனவே சொன்ன மாதிரி இந்த சனி பகவானுடைய அமைப்பு வந்து கொஞ்சம் ஹெல்த் ஏற்கனவே நல்லபடியாக பார்த்துக்கணும்னு சொல்லியிருந்தேன். ஆனால் அதே கூட பாருங்கள், இப்போ எப்பயுமே வந்து பார்த்தீங்கன்னா அந்த கஜலட்சுமி ராஜயோகம் கும்பராசிக்காரர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா இது பின்னாடி ஒரு நல்ல மாற்றத்தை கொடுக்குது. வாழ்க்கையில் ஒவ்வொரு துறையிலும் கண்டிப்பாக வெற்றி பெறக்கூடிய ஒரு அமைப்பு. வியாபார முன்னிலையில் நீங்கள் நல்ல நன்மை பெறுவீங்க. இந்த மங்களகரமான யோகத்தில் வந்து பார்த்திங்கன்னா செல்வ செல்வாக்கு வந்து உயரத் தொடங்கும்.
அதே மாதிரி பதவி உயர்வு பெறக்கூடிய அமைப்பு கும்பராசிக்காரர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா அந்த அனுகூலமான பலன்கள், நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சிகள் எல்லாம் வெற்றிகள் கிடைக்கும். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா உங்களுடைய பார்ட்னர்ஸு, அஃபேர்ஸ் எதாவது இருந்துச்சுன்னா கண்டிப்பாக நீங்கள் திருமணம் செய்யக்கூடிய ஒரு அமைப்பு. உங்கள் ஃபேமிலியில் கண்டிப்பாக நீங்கள் விட்டு கொடுத்து போனீங்கன்னாவே போதும், நிறையா விஷயங்களை நீங்கள் ஜெயிக்க முடியும் கும்பராசிக்காரர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா கஜலட்சுமி ராஜயோகம் மூலம் வந்து பார்த்திங்கன்னா நல்ல ஒரு செல்வ அமைப்பை பெறக்கூடிய ஒரு அமைப்பு, லக்கு. அதே மாதிரி இன்வெஸ்ட்மெண்ட் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் எதுவாக இருந்தாலும் நீங்கள் உங்கள் ஜோதிடர் ஆலோசனை கலந்து நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக நல்ல மாற்றம் உண்டும். செல்வத்தின் தெய்வமான லக்ஷ்மியால் நீங்கள் கண்டிப்பாக உங்களுக்கு அனுகிரகம் கண்டிப்பாக உண்டு. அப்போது இதில் ஒரு விஷயம் என்ன புலப்படுதுன்னா, மேஷம், கடகம், கும்பம் இந்த 3 ராசிக்காரர்களுக்குமே வந்து பார்த்திங்கன்னா இந்த கஜலட்சுமி ராஜயோகம் குருவினுடைய சுக்கிரனுடைய சேர்க்கையால் மேஷராசியில் நிகழ இருக்கிறதுனால கண்டிப்பாக இவ்வளோ பெரிய மாற்றமெல்லாம் உருவாகுதுன்னு நான் சொல்லியிருந்தேன். ஒரு விஷயத்தை நான் புரிஞ்சுக்கணும், திரும்பி சொல்கிறேன். இது வந்து ஒரு பொதுவான பலன்களை தவிர இந்த பெயர்ச்சியில் வந்து பொறுத்த வரைக்கும் என்ன அப்படின்னா, குருவும் சுக்கிரனும் உங்கள் ஜாதகத்தில் நல்லா இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக அந்த யோகத்தை கண்டிப்பாக அடைய முடியும். அதுவும் உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா யோகாதிபதியாக இருந்துட்டார் அப்படின்னா கண்டிப்பாக நல்ல மாற்றத்தை கொடுக்கும். அது மட்டும் இல்லாமல் அந்த யோகாதிபதியாக இருந்து உங்களுக்கு அந்த தசையும் நடந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக நல்ல மாற்றத்தை கொடுப்பார். ஸோ அடுத்த பதிவில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு நல்ல சிறப்பான ஒரு வேற ஒரு கன்ஜெக்ஷனை பற்றி நம்ம பேசலாம். நிறைய நட்சத்திர.